வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது LTIMindtree. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இங்கே மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுன்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. ஆனால் பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். பெக்லையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் plus nine point O two இருக்குது. ஸோ இப்போ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்குது இருபத்தி அஞ்சு. அதே மாதிரி NIFTY ஃபிஃப்டியோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன் போன வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பார்த்தோம்னாக்க ஏழு புள்ளி எட்டு நெகட்டிவாக போயிருந்திருக்கு. பார்ப்போம் இந்த வருஷம் என்ன பண்ண போகிறான்னு பார்ப்போம். பீட்டா ஸ்கோர் ஒன் இயர்க்கு one point three one. So இப்போ இது ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு ten percent, two thousand twenty செவனுக்கும் almost ten percent க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு டுவெல் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு கியூ த்ரீ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ கியூ த்ரீ ரிசல்ட்டில் குவார்டர்லி ரெவென்யூ பார்க்கும்போது ப பதினொன்று புள்ளி ஒம்பது percent year on year growth ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் பத்து புள்ளி ஆறு பர்சன்ட் இயர் ஆன் இயர் குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது இவன் வந்து பார்த்தோம்னாக்க போன குவார்டர் வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருந்தவே இந்த குவார்டருக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறான். ஸோ இப்போ இது எப்படி குறையிற இந்த இந்த குறையிறது டிக்ளைனிங்கிறது நமக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் வரும். இந்த குவார்ட்டருக்கு மாத்திரம்தான் அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் பொறுமையாக ஒரு சின்ன லெவலில் கரெக்ஷன் கொடுத்துட்டு பொறுமையாக வெயிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் எப்படி கொண்டு வராங்கன்னு பார்ப்போம். இப்போ இவங்களோட இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் போன குவார்டர் காட்டிலும் இந்த குவார்டருக்கு கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. ஸோ இப்போ இது கவனத்தில் இருக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு இவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிரேக் பாயிண்ட்டு ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது. இப்போ பிரேக் பாயிண்ட்டுக்கு மேலே தான் இருக்கிறான், ஆனால் அது ஒட்டி கரெக்ஷனில் இருக்கிறான்.
ஸோ இப்போ இவன் வந்து கரெக்டிவ் ட்ரெண்டாக லீடு எடுத்தான் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நம்ம கவனத்தில் எடுத்துக்கூடியது எஸ் ஒன் ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது. ஏன்னா இங்கே நம்ம பார்த்தோம் இல்லையா, இபிஎஸோட டிடிஎம் குறைஞ்சு போயிருக்கு, இபிஎஸும் குறைஞ்சு போயிருக்கு. ஸோ இப்போ இவன் கரெக்ஷன் லீடு எடுத்தால் கூட ஃபஸ்ட்டு வந்து பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைச்சதுன்னா எஸ் ஒன் வந்து ஐயாயிரத்தி தொண்ணூ தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு. நம்ம ஏற்கனவே இங்கே பார்த்த மாதிரி இந்த இறக்கம்ங்கிறது, இந்த டிக்ளைனுங்கிறது கன்சிஸ்டண்ட்டாக அடுத்தடுத்த குவார்ட்டருக்கும் வரப்போதா, ட்ரெண்டாக மாறுதா, இல்லாட்டி இந்த ஒரு குவார்ட்டருக்கு மாத்திரம்தான் ஸ்லிப் ஆயிருக்கான்னு பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல என்னுடைய ஒப்பீனியன்னு பார்க்கும்போது பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் எஸ் ஒன் பிரேக் பாயிண்ட்டுங்கிற இந்த லெவல்லையே வந்து உங்க சுற்றிக்கிட்டு இருக்கலாம் அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்குமான வாய்ப்பாக இருக்கலாம்ங்கிறது என்னுடைய பார்வை. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்து மார்க்கெட்டே கீழே அடிக்கிறாங்க, இந்த மாதிரியான சென்டிமெண்ட்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஃபர்தர் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ எஸ் ஒன் ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு, எஸ் டூ மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, எஸ் த்ரீ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு. ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், அதுக்கப்புறம் ஸ்டாக்னேட் ஆகுது இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதுன்னா எந்த லெவல் வரைக்கும் ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியாது. ஸோ சப்போர்ட் பாயிண்ட்ஸை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சப்போஸ் வந்து ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போகணும்னு முடிவு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது பிரேக் பாயிண்டான ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது உடச்சு மேலே ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டு ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆர் ஒன் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, அதுலேருந்து ஏழாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு வரைக்கும் அந்த ரேஞ்சு. ஆர் டூ எட்டாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி பதினேழு, ஆர் த்ரீ ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சுலேருந்து பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இங்கே பார்த்தோம்னா ஆர் ஒன் ஆர் டூ வந்து நேரோவாக இருக்குது. ஸோ இப்போ ஆர் டூ மேலே பிரேக் பண்ணுவானா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ள